ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு வடை பண்ண போகிறோம். அது என்ன வடைன்னு கேட்டிங்கன்னா கைமா. கைமானா chicken வச்சு ஒரு வடை பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது கைமா செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். நான் 1/2 கிலோ chicken எடுத்திருக்கேன். அதுக்கு 3 வரமிளகா சேர்த்திருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 1.5 கைப்பிடி அளவு சேர்த்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போடுங்க, அதுக்கு மேலே வேண்டாம், ஏன்னா அதிகமாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஒரு துண்டு தேங்காய். நம்ம கடையிலெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு துண்டு தேங்காய் வாங்குவோம்ல, அந்த மாதிரி ஒரு துண்டுக்கு மேலே போடக்கூடாது. ஒரே ஒரு பட்டை, 2-3 கிராம்பு, அதுக்கு மேலே சேர்த்தாதீங்க. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் இது குருமிளகு சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தேவையானது எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், அப்புறம் இஞ்சி, பட்டை, கிராம்பு, பூண்டு, தேங்காய், வரமிளகா, இது எல்லாமே சேர்த்தி தான் நம்ம அரைக்க போகிறோம். ஏலக்காய், குருமிளகு, பட்டை, கிராம்பு எல்லாமே சேர்ந்து தான் இப்போ அரைக்க போகிறோம். சேர்க்காம அரைக்கிறது என்னென்னா கறி மட்டும்தான். இப்போ இது ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துக்கலாம். நான் என்னென்ன சொன்னனோ அத்தனையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. கூட உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. உப்பு லாஸ்ட்டாக கலக்கக்கூடாது, ஃபஸ்ட்டே அரைக்கும் போது போட்டுக்கணும். இப்போ அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இப்படி இருக்கணும். ரொம்பவும் தண்ணி சேர்த்திடாதீங்க, தண்ணி அளவாக தான் சேர்த்தணும். அதிகமாக தண்ணி போச்சுன்னா நம்மளுக்கு வடை பிடிக்க வராது. இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் போன்லெஸ் தான் வாங்கியிருக்கிறேன். நான் chicken வந்து ஏன் போன்லெஸ்னால் கைமா வந்து மிக்சியில் போட்டு அரையும் போது நம்மளுக்கு பொடி பொடியாக ஆயிரும். லைட்டாக எலும்பு இருந்தால் கூட அந்த எலும்பு வந்து குட்டி குட்டியாக ஆயிரும், குழந்தைங்க சாப்பிட முடியாது. அதனால் போன்லெஸ்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது 1/4 கிலோவிலும் கூட செய்யலாம். நான் வந்து அரை கிலோ எடுத்திருக்கிறேன். இப்போ நான் அதையும் சேர்த்து நான் அரைக்க போகிறேன். இந்த மிக்சியில் பார்த்தீங்கன்னா மசாலா தான் இருக்குது, அதோடு சேர்த்து இதை அரைச்சிக்கோங்க. நல்லா ஒரு 2 சுற்று சுற்றுனீங்கன்னா போதும், நல்லா மையாக அரைஞ்சிரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி அரைஞ்சிருச்சா, இதை எடுத்து அப்படியே அதுலேயும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 டைமாக அரைச்சிக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் போடும்போது தான் கொஞ்சம் சீக்கிரம் அரையும், இல்லைன்னா ஸ்டக்காகி நின்றும். இப்போ இதில் நம்ம சேர்த்திக்க போகிறோம். இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி மட்டும் எக்காரணத்தை கொண்டு சேர்த்திடாதீங்க. தண்ணி சேர்த்திட்டா வடை பிடிக்க முடியாது, திரும்பவும் சொல்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், ஏன்னா காரம் கம்மியாக தான் இருக்கும். வரமிளகா 3 3 தான் போட்டிருக்கோம். இப்போ நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உப்பு கிப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க. சால்ட் உப்பு, நான் சால்ட் உப்பு போடுவேன், ஆனால் எனக்கு கல்லுப்பு ரொம்ப பிடிக்கும், அதனால் கல்லுப்பு சேர்த்திருக்கேன். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க தெரியுமா, ஸ்டவ்வில் பேன் வைக்கிறீங்க. பேன் வச்சுட்டு இப்போ வடை பிடிக்கணும். இந்த மாதிரி தான் நான் பிடிக்கிற மாதிரி வடை பிடிச்சிக்கோங்க. இப்போ பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சாச்சு. எண்ணெய் வந்து உங்கள் அளவுக்கு தேவைக்கு எவ்வளவோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ வடை எப்படி நீங்கள் பருப்பு வடை போடுவீங்க அந்த மாதிரியே தட்டி போட்டுக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, ரொம்பவும் காய விட்டுறாதீங்க. இப்போது இந்த நான் பிடிச்சிருக்கேன் பாருங்கள், இதே சைஸில் நீங்கள் எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த வடை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், இது மெயினாக பருப்பு குழம்புக்கு சாம்பார் வைக்கிறீங்களா, அதுக்கு இது ரொம்ப சூப்பரான காம்பினேஷனுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு என்னென்னா சமைக்க சமைக்க காலியாயிரும், இது ஒரு விஷயந்தான். அந்த அளவுக்கு சும்மாவே சாப்பிட்லாம்.
இது இஸ்லாமியர்கள் வீட்டில் அடிக்கடி செய்வாங்கங்க. இது மாதத்தில் நான் ஒரு 5-6 டைம் செஞ்சுருவேன். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்கல்ல, அந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வடை செஞ்சு சாப்பாடு கொடுத்து அனுப்புங்க ஸ்கூலுக்கு. திரும்ப வரும்போது கண்டிப்பாக சாப்பாடு சுத்தமாக காலி பண்ணி கொண்டு வருவாங்க. ஏன்னு கேட்டால் இந்த வடையோட ருசி அப்படி இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, கைமா வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டாக சொல்லுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் வீடியோ பாருங்கள். ஒரு லைக் போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தேடி வரும். அப்புறம் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, கருவேப்பிலை குழந்தைகளுக்கு சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப நல்லது. Thank you.